தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரக எண்ணெயின் பயன்களை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க ஃபுல்லா வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்க. நம்ம இந்த கருஞ்சீரக எண்ணெயை வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி தாங்க ஆட்டி எடுத்திருக்கோம். நம்ம செக்குல போய் ஆட்டி எடுக்கணும்னாங்க குறைஞ்சது பத்து கிலோல இருந்து பதினஞ்சு கிலோ வரையும் தேவைப்படுதுங்க கருஞ்சீரகம். அப்பதாங்க அவங்க ஆட்டி தெரியும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இந்த சின்ன மிஷினை பயன்படுத்தி ஒரு கிலோ போட்டு நம்ம இவ்வளவு எண்ணெயை வந்து எடுத்திருக்கோங்க கருஞ்சீரக எண்ணெயை. இப்ப இந்த கருஞ்சீரக எண்ணெயை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். அதுல முத வந்து யாரு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பத்தி பாத்துருவோங்க. கர்ப்பிணி பெண்கள் இவங்க தாங்க வந்து முக்கியமா பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது பால் ஊட்டி தாய்மார்கள், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு பால் கொடுத்துட்டு இருக்காங்களா, அவங்க வந்து இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்ப இதை உட்புறமாவும் பயன்படுத்தலாம், வெளிப்புறமாவும் பயன்படுத்தலாங்க. நம்ம உட்புறமா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் முதல்ல பார்த்து சொல்லிடுறேன். உட்புறமாங்க சமையல் மூலமும் பயன்படுத்தலாம். அதாவது நம்ம சமையல் பண்ணும்போது ஒரு டீஸ்பூனு ரெண்டு டீஸ்பூனு அது கூட நம்ம சமையல் கூட கலந்து சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம டைரக்டாவே காலையில எழுந்திரிச்சோன்னே இதுல ஒரு மூடி இல்லைன்னா ஒரு டீஸ்பூனு நம்ம டைரக்டா எடுத்து சாப்பிடலாங்க. இப்படி சாப்பிட்றதுனால உடம்புக்கெல்லாம் என்ன பயன்கள் அப்படின்னா, புற்றுநோய் வரவிடாம, பிளட் பிரஷர் வரவிடாம, ஆஸ்துமா வரவிடாம, சக்கரை நோயை வரவிடாம தடுக்க இந்த எண்ணெய் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே மாதிரி இந்த செல்லுகளெல்லாம் அழிச்சு வந்தாலும் தடுக்கிறதுக்கும் வரவிடாம தடுக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. ரெண்டுங்க, இந்த எண்ணெய் வந்து நம்ம லிவர்ல இருக்கிற கொழுப்புகள்லாம் வந்து ஃபுல்லா கரைச்சு உடல் எடையை குறைக்க இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. அடுத்து நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. இது மட்டும் இல்லாம வயிறு பிரச்சனை, இதய பிரச்சனை, இப்படி உடம்புல எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து குறைக்கவும் வரவிடாம தடுக்கவும் இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. இப்ப உட்புறமா எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டா, இப்ப வெளிப்புறமா எப்படி பயன்படுத்தலாம் பார்க்கலாம். இந்த எண்ணெயை டெய்லியும் நம்ம உச்சந்தலையில வச்சு தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்போட ஹீட்டை குறைச்சு ஆஹ் தலையில ஏற்படக்கூடிய சுண்டு, பொடுகு, ஈறு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அந்த நோய்கள்லாம் தீர்க்க இது உதவும். அது மட்டும் இல்லாம முடி வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தா இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. அப்புறம் இதை நம்ம தோல்ல தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, சருமத்துல தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தோல் பளபளக்கவும் இந்த சருமத்துல ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கவும் இந்த எண்ணெய் மிகச்சிறந்த ஒரு மருந்தா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா ஒரு வீக்க மாதிரி இருக்கும், கட்டியா இருக்கும். அந்த கட்டியை குறைக்கவும் மூட்டு வலிகளுக்கு இந்த எண்ணெய் அந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னா வலியை வலியை குறைக்க இந்த எண்ணெய் வந்து பயன்படுதுங்க. நான் இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நம்ம குரான்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கருஞ்சீரகத்தை பத்தி மரணத்தை தவிர்த்து, அதாவது சாவை தவிர்த்து பாக்கி எல்லா நோய்களையுமே இந்த கருஞ்சீரக எண்ணெய் குணப்படுத்துவாங்க. இதை மட்டும் சொல்லல, அது கூட தேனும் சேர்த்திருக்காங்க. தேனும் கருஞ்சீரகமும் சாவை தவிர்த்து எல்லா நோய்களுக்கும் ஒரு மா மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இதே போதுமானதுதான். எக்கச்சக்கமான நோய்களை வந்து இதுக்குள்ளேயே அடைக்கிடலாம், மரணத்துக்கு உள்ளேயே வந்து அடைக்கிடலாம். இப்ப இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே தெரியிற நம்பர்ல தொடர்பு கொண்டு நம்மகிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா டைரக்டா போன் போட்டு நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.